போற்றுதலுக்குரிய எம்என் டிவி நேயர்களுக்கும் தகடூர் எழுத்தாளர்களுக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு தகடூர் எழுத்தாளர் களம் நிகழ்ச்சியிலே நேர்முக பேட்டி அளிக்க வந்திருக்கக்கூடிய திருமதி பாவலர் அரங்கநாயகி கண்ணன் அவர்களை வருக வருக என்று எம்என் டிவி சார்பாக வரவேற்கின்றேன். அவர்களை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால், ஏறத்தாழ நூறு விருதுகளுக்கு மேல் தன்னுடைய கவிதை தரத்தால் வெற்றி பெற்று விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய அவரை நம்முடைய எம்என் டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, நான் எழுதிய இந்த வீரா தமிழன் தியாகி சுப்பிரமணிய சிவா என்ற நூலை நினைவுப்பரிசாக அளிக்கின்றேன். இதற்கு வீரா தமிழன் என்று ஏன் பெயரிட்டேன் என்று சொன்னால், தியாகி சுப்பிரமணிய சிவா அவர்கள் எதற்குமே அஞ்சாமல் வறுமை அவரை வாட்டிய போதும், சிறை கொடுமை அவரை துன்புறுத்திய போதும், தொழுநோய் அவரை இன்னல் செய்த போதும் ஆங்கில அரசுக்கு அவர் கட்டுப்படாமல் வீழாது தமிழன் ஆகியனாலே வீழா தமிழன் என்று பெயரிட்டேன். அவருடைய முழு வரலாற்றையும் இந்த நூலிலே எழுதியிருக்கின்றேன். இதை இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் வெளியிட்டு மகிழ்ந்தார்கள். இந்த நூலை அவருக்கு நினைப்பரிசாக உங்கள் சார்பாக வணங்க வணங்குகின்றேன்.
மிக்க நன்றி ஐயா. உங்களிடம் இது வாங்குவது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றிங்கம்மா.
ஐயா, நான் எழுதிய புத்தகங்களை உங்களுக்கு நினைவு பரிசாக அளிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றிங்கம்மா. மிக அற்புதமாக எண்ணங்களின் சங்கமம் என்ற நூலையும் தையலை உயர்வு செய் என்ற நூலையும் எனக்கு நினைப்பரிசாக வழங்கியிருக்கின்றீர்கள். மிக அற்புதம். அடுத்தாக நாம் நிகழ்ச்சிக்கு செல்லலாம் அம்மா. அம்மா, முதலிலே இந்த எம்என் டிவி நேயர்களுக்கு தங்களை பற்றி அறிமுகப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் இந்த ஊரில் எக்ஸ்எம்பியாக இருந்த டிஏஎம் சுப்பிரமணிய செட்டியாரின் மகளின் மகள், அவருக்கு பேத்தி, அவருடைய மகனையே திருமணம் செய்து கொண்டேன். கோயம்புத்தூரில் பி அவினாசிலிங்கம் ஹோம் சயின்ஸ் காலேஜில் என் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தேன். மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் எனது முதுகலை பட்டப்படிப்பை எம்ஏ ஆங்கிலத்தில் வாங்கினேன். இருந்தாலும் தமிழில் ஆர்வமுடையதால் இந்த தமிழ் க தகடூர் தமிழ் குழுமம் என்று ஒரு குழுமம் இருந்தது. அதில் இருந்ததன் மூலம் நிறைய கவி சொந்தங்கள் கிடைத்தன. இதில் மிகுந்த மகிழ்ச்சி.
தாங்கள் வந்து கோவையில் பொருளாதாரம் இளங்கலை பட்டம் பெற்றதாகவும், அதே போல் மதுரை தமிழ்ச்சங்கத்திலே ஆங்கிலத்திலே முதுகலை பட்டம் பெற்றதாகவும் குறி குறிப்பிட்டார்கள். மிக்க மகிழ்ச்சி.
இவை இரண்டும் தமிழுக்கு அப்பாற்பட்ட ஒரு பாடமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது தமிழ் மீது உங்களுக்கு எவ்வாறு ஆர்வம் வந்தது? அதே போல பல கவிதைகளெல்லாம் மிக திறம்பட எழுதியிருக்கின்றீர்கள். அந்த கவிதை எழுதுவதிலும் உங்களுக்கு ஆர்வம் எப்படி வந்தது என்பதை நேயர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
என்னுடைய குழந்தைகளுக்கு போட்டி நடக்கும்போது அவர்களுக்காக கவிதை எழுதி கொடுத்தேன். அதில் பிரைஸும் வாங்கியுள்ளேன். ஆனால் இருபத் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா ஆண்டு, சுதந்திர பொன்விழா ஆண்டு அப்போ எனக்கே தோன்றியதால் ஒரு நாலு கவிதைகள் எழுதினேன். அதை எல்லோரும் பாராட்டி புகழ்ந்தனர். சந்தமாக எல்லாம் அழகாக எழுதியிருக்கிறீர்கள், நீங்கள் எழுதுங்கள் என்று. இருந்தாலும் அதோடு நின்று போய்விட்டது என்னுடைய கவி தொடர்பு. பின்பு தகடூர் தமிழ் குழுமம் என்ற ஒரு குழுமம் ஏற்பட்டது. அதில் என்னை சேர்த்தியதன் மூலம் பல குடும்பங்களுக்கு இணைந்தேன். அதன் மூலம் கவிதை எழுதும் ஆர்வம் நான் மிக்கது மிகுந்தது. முதன் முதலில் பாரதி சுகுமார் என்பவரிடம் சென்னையில் நடத்தினார். அதுக்கு கவிதை போட்டிக்கு போய் அங்கு விருது வாங்கியதில் விருது வாங்கியதில் பெருமை அடைந்ததால் அது தொடர்ந்தது.
ஓ, சரி, நல்ல நல்ல மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அப்புறம் நான் நிறைய குழுமத்தில் இருக்கிறேன். அப்புறம் இந்த மரபெல்லாம் புது கவிதை தான் முதல் முதல்ல எழுதிட்டு இருந்தேன்.
ஓ
அப்புறம் வந்து நம்ம நெருப்பலையார்னுட்டு ராமா இளங்கோவன் என்ற பெங்களூர் காரர் இங்கே தகடூரில் நடந்த விழாவுக்கு வந்திருந்தவர் என்னை ஏன் எங்கள் குழுவில் சேர்ந்து நீங்கள் எழுதக்கூடாது என்று அவரே விரும்பி கேட்டுக்கொண்டார். அதன் மூலம் அதில் இணைந்தேன். அவர் அது அந்த இணையத்தில் எனக்கு மரபு சொல்லி கொடுத்தார். இன்றும் அந்த தொ மரபு தொடர்ச்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதன் அதுவும் இல்லாமல் நெதர்லாந்து சுரேஷ் தமிழ் காட்சியில் சரஸ்வதி என்ப திருச்சிக்காரர் அவங்க வந்து நடத்துகிறாங்க. அந்த தொ இதுலேயும் நான் படிக்கிறேன்.
ஓ
ஆவடிக்குமார் வந்து கோவிந்தராஜன் அதுலேயும் பேர், அவர் நடத்துகிறாரு.
சரி சரி சரி,
அதுலேயும் நான் த இந்த மரபு கற்று இருக்கிறேன். மரபு கவிதை எழுதும்போது நமக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு கூட எதெல்லாம் எழுத வருமான்ற நினைக்கிற அளவு நான் இப்போ நானே மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அதாவது எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, தமிழை தூய தமிழை படித்துவிட்டு தமிழாசிரியராக பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களே கவிதை எழுதுவதிலே, அதிலும் மரபு கவிதை எழுதுவதிலே தடுமாறுகின்ற போது நீங்கள் பொருளாதாரமும் ஆங்கிலமும் படித்துவிட்டு மரபு கவிதை எழுதக்கூடிய ஒரு திறமை பெற்றிருக்கிறது என்று சொன்னால் மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது. வாழ்த்துகின்றேன், பாராட்டுகின்றேன். அம்மா, நீங்கள் எழுதிய நூல்கள் என்னென்ன என்பதை நேயர்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பாரதி ஆத்திச்சூடியில் நூற்றி பத்து இது கவிதைகளை எழுதியிருக்கிறேன் ஐயா.
ஓ, பாரதி ஆத்திச்சூடியில் நூற்றி பத்து தலைப்பில்.
அப்போ ஆத்திச்சூடிக்கும் ஆத்திச்சூடி தலைப்புக்கும் எழுதியிருக்கிறேன் ஐயா கவிதை.
ஓ
அது பாரதி சுகுமார் நம்ம தர்மபுரியிலேயே வெளியீட்டு விழா நடந்தார்.
ஓ
அதை வந்து நான் என்ன தர்மபுரி இல தர்மபுரி மாவட்ட இலக்கிய மன்றத்துக்கு தலைவராக என்னை போட்டிருக்காரு. அது ஆமாம், அதில் வந்து ஆனால் ஒரு ஒரு அதிர்ஷ்டமில்லாத தன்மையால் அந்த டைமில் நான் அந்த விழாவில் கலந்துக்க முடியல.
ஓ ஓ அப்படி வேறங்களா? சரி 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 சரி.
இந்த வெளியீட்டு விழாப்போ அன்றே என்னுடைய கணவர் இறந்ததால் எதுக்கும் சேர முடியவில்லை ஐயா.
ஓ சரி
அங்கே மௌன அஞ்சலி தான் அவருக்கு நடத்தினாங்க.
சரி. வேற நூல் என்ன எழுதுனீங்க?
இப்போ வந்து இந்த ராம இளங்கோவன் வந்து நூற்றி பத்து வகையான இலக்கிய யாப்பிலக்கண வகையில் சொல்லி கொடுத்துட்டு வர்றாரு ஐயா. அதை புத்தகமாக போடலான்னு இருக்கிறேன்.
ஓ
அடுத்த மாதம் அவங்க விழா நடத்தி விருது கொடுக்க இருக்கிறாங்க. நேற்று வந்து வீரமங்கை வேலுநாச்சியார் இதில் ஒரு கவிமன்றம் நடந்தது.
நாச்சியார்.
அதில் வந்து கவிதை படித்தேன். அது அவங்க வர மறைக்கப்பட்ட வரலாறுகளை தலைப்பை கொடுத்து அவர்கள் கவிதை எழுத சொல்வார்கள். அதனால் அதுக்கு வரலாற்று செம்மல் என்ற விருதை நேற்று பெற்றேன் என்பதில் பெரும் மகிழ்ச்சி.
அப்படியா? ஓ, வாழ்த்து. அதாவது வரலாற்று செம்மல்.
ஆமாங்கய்யா.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சிங்கம்மா.
அப்புறங்கய்யா நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறையா.
ஆ
அதில் வந்து இது கவிதை படித்ததில் வந்து இவருங்க நம்ம மலர்வண்ணன் ஐயா கிட்ட கூட நான் கவி இல இது இலக்கணம் படித்தேன். ஆனால் அதையும் தொடர முடியலை, ப பாதியில் நின்றுட்டேன். பட் இந்த நெதர்லாண்ட்ஸுடைய தொலைக்காட்சி, அமெரிக்கன் தொலைக்காட்சி, நெருப்பலைய பாவாணர் பாட்டரங்கத்திலெல்லாம் சேர்ந்து அது அதுலேயும் படித்து அதிலெல்லாம் நிறைய மரபு பாமணி, மரபு மணி, மரபு மாமணி போன்ற பட்டங்கள் வாங்கியிருக்கிற ஐயா.
ஓ ஓ அப்படியா?
அந்த அமெரிக்கன் பல்கலைக்கழகம் கொடுத்த டிப்ளமோ இன் லிட்ரேச்சர் கூட வாங்கியிருக்கேன், தமிழ் லிட்ரேச்சர் வாங்கியிருக்கேன் ஐயா.
Tamil diploma in Tamil literature. ஆ, அற்புதம் அற்புதம். அம்மா, நீங்கள் எழுதிய நூலில் வந்து மனம் வீசும் மரபு பூக்கள், இந்த நூலை நான் படித்தேன். மிக அற்புதமான ஒரு நூலாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மரபு கவிதை தான். மரபு கவிதையாக இருந்தாலும் கூட மிக சிறப்பாக அந்த என் சீர்திருத்தம், அறுசீர்திருத்தம் எல்லாம் போட்டு எழுதியிருக்கிறீர்கள். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நூலில் மரம் மாந்தர்க்கு வரம் என்ன தலைப்புங்க. தலைப்பு மிக அற்புதமான ஒரு தலைப்பு. மரம் மாந்தர்க்கு வரம் என்ற தலைப்பில் மரம் வளர்க்கும் மாமனிதர் ஷியாம்குமாரை பாருங்கள். இந்த ஷியாம்குமார் யார் எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்காட்டி அதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதே போல் மரமாக கிடக்காமல் மாறுங்கள் அவரை போல. நீங்கள் வந்து பிறந்து வளர்ந்து எதெல்லாம் எதற்காக வந்திருக்கீங்க? மரமாக கிடக்காமல் மாறுங்கள் அவரை போல என்று அந்த மரம் வளர்க்கும் முறையை மிக அற்புதமாக கூறியிருக்கிறீர்கள். அதே போல இயற்கை என்றும் நேசி என்ற வரியும் எனக்கு மிக பிடித்தமாக நெஞ்சை தொடக்கூடிய வரியாக இருந்தது. மிக்க மகிழ்ச்சியம்மா. இது போல நீங்கள் பெற்ற விருதுகள் எவ்வளவு, என்னென்ன விருதுகள், அதில் முக்கியமாக உங்களுடைய மனதை தொடக்கூடிய மக மனதை நெகிழ வைக்கக்கூடிய விருதுகள் ஏதேனும் இருந்தால் நேயர்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறுகதை பயிற்சியை நெருப்பலையார் கொடுத்தாரு. அது அதுலேயும் சேர்ந்து சிறுகதை பயிற்சி எடுத்திருக்கிறையா. முப்பது நாற்பது க சிறுகதைகள் எழுதியில்லையா. கட்டுரை போட்டி வந்து நான் வந்து இதில் வந்து ரோட்டரி இன்னர்வீல்ல தலைவியாக இருந்தேன்யா.
ஓ
தலைவியாக இருந்தப்போ நான் அங்கே ஒரு கட்டுரை போட்டி நடந்தது, அதில் எழுதி முதல் பரிசு வாங்கினேன் ஐயா.
அப்புறம் தீபாவளி அப்போ பட்டிமன்றம் நம்ம வானொலி நிலையம் நடத்துனதுலேயும் நான் பங்கேற்றிருக்கிறேன்.
இங்கே
நேற்று வந்து இதில் வந்து வள்ளலார் குரு குழுவம் வந்து நடத்துனதையா, பெற்றோரா ஆசிரியரா மாணவர் முன்னேற்றத்துக்கு காரணம் என்று, அதில் பெற்றோர்களே மாணவர் முன்னேற்றத்துக்கு காரணம் என்ற தலைப்பில் நான் பேசினேன் ஐயா. அப்புறம் வந்து பெற்ற விருதுகள் ஏராளம் ஐயா, சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு நூறுன்றதெல்லாம் இல்லையா, நிறையா விருதுகள் வாங்கியிருக்கிறேன். அது இல்லாமல் பா பாராட்டு சான்றிதழ்களும் ஆயிரக்கணக்கில் வந்து வாங்கியிருக்கிறேன் ஐயா. புதுவை தமிழ் சங்கம் வந்து விருது அளித்தது, மரபு மாமணி விருது அளித்தது ஐயா. நெதர்லாந்து தொலைக்காட்சி மரபுமணி, மரபு பாமணி, விருத்த பாமணி போன்ற விருதுகளை அளித்தது. சங்கத்தமிழ் பூங்கா வாழ்நாள் சாதனையாளர் விருது கவிச்செல்வம், மருதம் நெல்லி வந்து சிங்கப்பெண் விருது, செந்தமிழ் வானம், இப்படி நூற்றுக்கணக்கான விருதுகள் நான் பெற்றுள்ளையா. மிக்க மகிழ்ச்சி
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சிமா. நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு மனிதனால் செய்ய முடியாத ஒரு காரியத்தையெல்லாம் செய்து இந்த கவிதையிலேயே கவிதை எழுதும் திறனுக்காக பல நூற்றுக்கணக்கான விருதுகளை பெற்றிருக்கிறீர்கள். மகிழ்ச்சி. நீங்கள் செய்யக்கூடிய இதுவரை செய்த இலக்கிய பணிகள் ஏதேனும் இருந்தால் தயவு செய்து சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா. ஆவடிக்குமார் அது தர்மபுரி மாவட்ட அமைப்பாளராக என்னை வச்சு போட்டிருக்காங்க ஐயா.
ஓ,
அப்புறம் வந்து சங்கத்தமிழ் பூங்காவிலேருந்து செயற்குழு உறுப்பினராக என்னை போட்டிருக்காங்க ஐயா.
சரி சரி.
தர்மபுரி மாதர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிற, உதவும் உள்ளங்களில் உறுப்பினராக இருக்கிற, பிரம்மநாமன் சமயில உறுப்பினராக இருக்க, இளமங்க சங்கம் என்று ஒன்று இருந்தது, இப்போது அது நடக்கவில்லை. அதிலும் தலைவியாக மூன்று நான்கு வருஷம் போட்டிருக்கிறேன். அப்பொழுது நிறைய பல் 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 சிகிச்சை முகாம், கண் சிகிச்சை முகாம், தோல் சிகிச்சை முகாம் போன்ற பல முகாம்களை இட்டிருக்கிறேன். பள்ளிக்கூடங்களுக்கு சென்று பல மாணவர்களுக்கு விழிப்புணர்ச்சி கொடுக்கும் கொடுக்கும் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளேன். மாணவர்களுக்கு போட்டி நடத்தி அவர்களுக்கு விருதும் பரிசும் கொடுத்து மகிழ்வித்துள்ளோம். அவங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி அவர்கள் முன்னுக்கு கொண்டு வர முன்னே எது அனைத்தும் செய்தோம் நாங்கள். மற்ற இங்கே டெஃபண்டம் ஸ்கூல் ஒன்று இருக்கிறது, அது ரோட்டரி இனர்வில் கீழ் நடக்கிறது. அதற்கு வேண்டிய உபகரணங்கள், அதை அங்கே தையல் மிஷின், கம்ப்யூட்டர் இது போன்றவைகளை வாங்கி கொடுத்திருக்கிறோம்.
ஓ,
அப்புறம் இந்த கண் தெரியாதவர்களுக்கு உதவியாக இருக்கும் ஸ்டிக்கு ஸ்டிக்கை வாங்கி கொடுத்துருக்கிறோம் ஐயா.
ஸ்டிக்ஸ்.
மனநல குன்றிய பள்ளிக்கு சென்று அவர்களுக்கு வேண்டிய விளையாட்டு சாமான்கள், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி விளையாட்டு சாமான்களை எல்லாம் வாங்கி கொடுத்திருக்கிறோம். சில பள்ளிகளுக்கு போய் அவர்களுக்கு வேண்டிய பேனா, பென்சில் போன்ற உபகரணங்களோடு நோட்டு புத்தகம் போன்றவையும் கொடுத்திருக்கிறோம் ஐயா.
அப்புறம் இந்த டிரைவர்களுக்கெல்லாம் வந்து ரத்த பரிசோதனை செய்து அவர்களுக்கு ஐடென்டிஃபை பண்ணி இந்த ரத்தம் தானே குரூப்புக்கு இந்த குரூப் தான் என்று தெரிவித்து அவர்களுக்கு அடையாள அட்டை கொடுத்துருக்கிறோம் ஐயா.
குரூப்பு
இன்னும் பழ இந்த தோ என்னங்க ஐயா அந்த சொல்கிறது, இந்த கையெல்லாம் வெள்ளையாக இருக்கிறது, ஆ தொழுநோய் உள்ளவர்கள் இதுக்கு போய் முகாமுக்கு போய் அவர்களுக்கு வேண்டிய துணிமணி அது இதை வாங்கி கொடுத்துருக்குறோம் ஐயா.
தொழுநோய்.
மாத சங்கத்தில் உள்ளவர்களுக்கு புடவை, துண்டு, சோப்பு, வேண்டிய மாத்திரை உபகரணங்கள் போன்றவை எல்லாம் கொடுத்துருக்கிறோம் ஐயா.
ஓ, இவைகளெல்லாம் நீங்களே செய்கிறீங்களா இல்லை வேறு யாராவது துணையோடு செய்கிறீங்களா?
இல்லையா, இதெல்லாம் கொடுத்ததெல்லாம் நாங்கள் தான் ஐயா, நான் தானே ஐயா. ஆனால் பட் வந்து குரூப் மூலியமாக கொடுக்குறோம்.
ஓ, கொடுக்குறோங்க.
இப்போ நான் இன்னர்வெல் பிரசிடெண்ட்டாக இருந்தால் நான் வந்து தானே செய்வோம். அப்போ மற்றவங்க கொடுக்கறதில்ல, நம்ம வந்து முன்னெடுத்து செய்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த செலவெல்லாம் நீங்களே ஏற்றுக்கிறீங்க, பரவாயில்லையா?
ஆ
ரொம்ப அதாவது மனிதநேய செயல் இல்லைங்களா இதெல்லாம்?
அப்புறம் நம்ம அப்புறம் நம்ம வீட்டிலெல்லாம் ஏதாவது விசேஷம் இதெல்லாம் இருந்தால் அதிகபட்சமாக பக்கத்தில் இருக்கிற மாதர் சங்க முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்போம் ஐயா.
மிகவும் சிறப்பு, சிறப்புங்க. அம்மா, இது வந்து மிகப்பெரிய மனிதநேய சேவை தான், சாதாரண சேவை இல்லை. அதாவது வாழ்க்கையில் வந்து மிகவும் நொந்து போனவர்களுக்கு அவர்களை தூக்கி உயர்த்தக்கூடிய வகையில் பல அரிய செயல்பாடுகளை, சமுதாய செயல்பாடுகளை செய்திருக்கிறீர்கள். இலக்கிய சேவையோடு சேர்ந்து இலக்கிய சேவை உங்களுடைய மனதுக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஆனால் நீ செய்யக்கூடிய இந்த சமுதாய சேவை மக்களுக்கு மன ஆறுதலையும் மகிழ்ச்சியையும் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு உந்து சக்தியாகவும் கிடைக்கிறது என்று நினைக்கின்ற போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்களெல்லாம் கடவுளாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இப்படிப்பட்ட மக்கள் பார்ப்பதற்கே முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பல சேவைகளை செய்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். உங்களுக்கு மருதம்நெல்லி பாலிடெக்னிக் கல்வி குழுமத்தின் சார்பாக வழங்கப்பட்ட சிங்கப்பெண் விருது எவ்வாறு கிடைத்தது, எவ்வாறு உங்களை தேர்ந்தெடுத்து அந்த விருதை கொடுத்தார்கள் என்பதை நேயர்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
என்னுடைய முயற்சிகள் எல்லாம் எப்படி தெரிந்தது என்று தெரியாதையா, அவர்களுக்கு அவர்களே கூப்பிட்டு கொடுத்தார்கள்.
ஓ ஓ அப்படியா? நன்றி நன்றி.
நான் எதுவும் அவங்கள வந்து கேட்கலையா, அவங்க கூப்பிட்டதே எனக்கு வந்து பெரிய அதிசயமாக இருந்தது.
சரி சரி சரி. அது சிங்கப்பெண் விருது என்பது என்ன என்ன விருதுங்க அது?
சிங்கப்பெண்ணா செயற்கரிய செயலை செய்பவர்கள் சிங்கப்பெண்.
அதாவது ஒரு திற செயலை செய்த ஒரு
அந்த சிங்கப்பெண் விருது இப்போ வந்து சிறகு சிந்தனை சிறகுகள் என்ற குழுமம் கூட கொடுத்துருக்குதுயா. இன்னும் ஒரு குழுமம் ஏதோ கொடுத்தது.
உங்களுக்கு. ஓ, எல்லாம் சிங்கப்பெண் செய்கிறாங்க.
ஆ அது இன்றைக்கு ஐயா சிங்கப்பெண் அறிமுகம் என்ற ஒரு நிகழ்ச்சி இருக்குதுயா ஆறு மணிக்கு.
அதாவது இந்த ஆ
அதில் வந்து நான் சரஸ்வதி அவங்க இலக்கணம் சொல்லி கொடுக்குறவங்க. அவங்க பல்நாட்டு பன்னாட்டு இலக்கணத்தை பன்னாட்டுக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்கள பற்றி நான் இன்றைக்கி சிங்கப்பூர் அறிமுக நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்க இருக்கிறேன் ஐயா.
எதில் எதில் பேச போகிறீங்க?
இணையத்தில் தாங்கய்யா.
இணையத்தில். இணையத்தில்
சிந்தனை மேதகு பெண்கள் அப்படின்னுட்டு ஒரு குரூப் இருக்கு சிந்தனை சிறகுகளில், அதில் வந்து பேசுகிறேன் ஐயா.
சரி.
அதை நிறைய இந்த இந்த மகளிர் தினத்தில் நான் என்னை வந்து ஒரு முறை கலெக்டர் அவர்கள் கூப்பிட்டு சிறப்பு விருந்தினர் கூப்பிட்டு பொன்னியின் செல்வன் ஐந்து பாகமும் சேர்ந்த இது புத்தகத்தை எனக்கு நினைவு பரிசாக கொடுத்தார்.
புத்தகத்தை ஓ நினைவு பரிசு பரவாயில்லையா?
அது மிகவும் பெருமையாக இருந்தது.
மாவட்ட ஆட்சி இந்த இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் இல்லை முன்னாடி மலர்விழி மலர்விழி ஆ சரி சரி சரி.
இல்லை போன போ பழைய ஆட்சியால், இந்த வருஷம் இல்லையா.
மிக்க மகிழ்ச்சியம்மா.
ம்
நீங்கள் வந்து பல விருதுகளை எல்லாம் பெற்றிருக்கீர்கள். இன்னும் நீங்கள் வந்து நிறைய விருதுகள் பெற்று ஒரு மகளிருக்கே ஒரு முன்னணி திலகமாக திகழ வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கொண்டு, அடுத்ததாக பாவலர் தற்போது தருமபுரி தகடூர் கவிஞர்கள் அமைப்பு என்ற ஒரு அமைப்பு தகடூரில் நடை நடைபெற்று வருகிறது. சுமார் ஐம்பது கவிஞர்கள் அதிலே இணைந்திருக்கிறார்கள் என்று அறிகின்றேன். அவர் முதல் முதலிலே மரபு கவிதைக்காக இணையத்தின் மூலமாக ஒரு பயிற்சி அளித்தார் என்று கேள்விப்படுகின்றேன். அது எவ்வாறு பயிற்சி அளித்தார், அந்த பயிற்சியில் நீங்கள் எவ்வாறு கலந்து கொண்டு பாவலர் விருது எவ்வாறு நீங்கள் பெற்றீர்கள் என்பதை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா, அந்த பாவலர் விருது பெறும் வாய்ப்பை நான் இழந்தேன் ஐயா. அந்த டைமில் கொரோனா வந்ததுனால நான் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு.
சரி சரி சரி.
ஆனால் வந்து அதுக்கு பதிலாக தான் நிறைய இதெல்லாம் நான் மரபு பாமணி விருது, மரபு மணி விருது, லிட்ரேச்சர் எல்லாம் டிப்ளமோலாம் வேறு குழுங்கள்லாம் ப பெற்றிருக்கிறேன் ஐயா.
இப்போ மரபின் விரல் பிடித்து என்ற ஒரு தொகுப்பு நூலை பாவலர் மலர்வண்ணனுடைய ஐயா தலைமையில் வெளியிட்டதாக அறிகிறேன்.
மணிவண்ணன்.
நாலு தொகுதி வந்திருக்குது. அதில் நீங்களும் வந்து அதில் ஒவ்வொரு தொகுதியிலும் கலந்து அவர் சொல்லியபடி நீங்கள் எழுதி கவிதை எழுதியிருக்கிறீர்கள் என்று அறிகிறேன். மிகவும் அற்புதமான ஒரு செய்தி. தங்களுடைய எதிர்கால திட்டம் என்ன என்பதை நேயர்களுக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எதிர்கால திட்டம் என்னங்கன்னா, இன்னொரு புக்கு, அந்த யாப்பிலக்கணம், எல்லா வகை யாப்பிலக்கணமும் சேர்ந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று இருக்கிறேன் ஐயா. ஒரு புது கவிதை புத்தகமும் ஒன்று போடலாமா என்று எழுதியிருக்கிறேன் ஐயா. இப்பொழுது பாரதியாரில் வந்து நிறைய ஆய்வறை, திருக்குறள் ஆய்வறிக்கை ஆய்வறிக்கை எழுதியிருக்க ஐயா. அது வந்து மே மாதம் வந்து விருது கொடுத்து விழா நடத்த இருக்கிறாங்க ஐயா.
சரி சரி.
சென்னையில் கொடுப்பாங்க ஐயா, அதுக்கும் போகணும் ஐயா.
ஓ,
நிறைய ஆய்வறிக்கை வந்து எழுதியிருக்கிறேன் ஐயா நிறைய. நான்
நன்றி நன்றி.
திருக்குறள் ஆய்வறிக்கை. திருக்குறளில் ஒவ்வொரு கவிதையை சொல்லி அதுக்கு மரபு கவிதை எழுத சொல்லியிருக்காங்க ஐயா. அதுலேயும் சேர்ந்து எழுதியிருக்கியான்னு. புதுவை தமிழ் சங்கத்திலலாம் இப்போ நிறைய பாட்டு புதுச்சேரி ச இதை சேர்ந்தவர்கள்கிட்ட நிறைய மரபு கவிதை எழுதுகிறேன்.
நீங்கள் புதுச்சேரிக்கெல்லாம் நீங்களே போவீங்களா, இல்லை இங்கேருந்து இணையத்தின் மூலமாக அனுப்புவீங்களா?
இணையத்தின் மூலமாக அனுப்ப போயும் இருக்கிறேன் ஐயா, நிறைய போயிருக்கேன். அப்புறம் வந்து கலாமோட ஃப்ரெண்டு ஒருத்தர் காரைக்காலாண்டை வந்து விழா நடத்துனாங்க ஐயா.
சரி சரி.
அங்கே வந்து இது அவரே வந்து அதில் கலாமோட ஃப்ரெண்டாக காந்தி நினைவு பரிசு ஒன்று கொடுத்தாங்க ஐயா.
உங்களுக்கு அப்படியேப்பா.
ஆமாங்க ஐயா.
அதே போல் இப்போ சென்னைக்கு போகிறதுனால நீங்களே போயிடுவீங்க, போயிட்டு கூட ஒருத்தர் கூப்பிட்டு துணையாக கூப்பிட்டு போவீங்க.
ஆமாங்க. ஆ, டிரைவர் வருவார் ஐயா.
சரி, கார்லேயே போயிடுவீங்க இல்லையா?
ம், பஸ் ஏற முடியறது இல்லையா, கொஞ்சம்
முடியதில்லை முடியதில்லை. ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
கொஞ்சம் உயரமாக இருந்தால் ஏற முடியறது இல்லை கொஞ்சம்.
படிக்கட்டு படிக்கட்டு.
ஆ, கொஞ்சம் ஆக்சிடென்ட் எல்லாம் ஆயிடுச்சு.
ஆ சார்.
இவ்வளவு ஆகியும் நான் இது அளவு வெளியே இந்த கவிதையினால தான் நான் யார் வெளியில் தெரியுறேன். இல்லைன்னா நீங்கள் சொன்னப்படி நான் வீட்டுக்குள்ளவே அடைஞ்சு தான் இருப்பேன் ஐயா.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது ரொம்ப சிரமமாக இருக்கும் மனசுக்கு, வந்து ரொம்ப துன்பத்தை ஆறுதலாக இருக்குது.
இதுதான் மனத்துக்கு வந்து
இப்போ வெளியில் போகிறதுனால இப்போ இப்போ இங்கே வந்திருக்கீங்க, வந்தனால ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி இல்லையா?
ஆமாங்க ஐயா. என்ன என்னை வந்து நீங்கள் பாராட்டும் போது எனக்கு மனசு நிஜமாகவே ம மகிழ்ச்சியாக இருக்கு.
இல்லை இல்லை, பாராட்டி தானே ஆகணும்.
இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய ஆளுங்கக்கிட்டெல்லாம் நம்ம பாராட்டுவாங்க.
ஏன்னா
எப்படிங்க வீட்டில் இருக்கும்போது யாரும் பாராட்ட போகிறதில்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
வெளி இது வெளி உலகம் வந்ததுனால இந்த கவி சொந்தங்கள் நிறைய கிடைச்சதுனால இப்போ என்ன வந்து உலகளவில் ரெகக்னைஸ் பண்ணுற அளவு இருக்கிறையா, இதே எனக்கு பெருமையாக இருக்கிறது.
போதும் பண்ண நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். அதாவது அவ்வளோ வந்து புண்ணியம் பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு நமக்கு பெருமையையும் புகழும் கிடைக்கிறது.
ம்.
இது ஏதோ ஒரு காலத்தில் நாம் யாருக்கோ ஒன்று கொடுத்து வச்சுருக்கணும், அதனால தான் வந்து கிடைக்குது. நன்றி. இறுதியாக MN TV நேயர்களுக்கு நீங்கள் கூறக்கூடிய செய்திகள் ஏதேனும் இருந்தால் கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வாய்ப்பை நல்கிய எம்என் டிவிக்கு நான் மிகவும் கடமைப்பட்டுகிறேன். இந்த தர்மபுரி மாவட்ட கவிஞர் மன்றத்தில் ஒரு உறுப்பினராக இருக்கிறதுனால தான் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
மிக்கவும் நன்றி, மிக்க மகிழ்ச்சி ஐயா. நான் இந்த MN TV மேலும் மேலும் வளர்ந்து உலகளவு புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. அம்மா அவர்கள், அதாவது விருது எல்லாரும் தான் வாங்குறாங்க, ஆனால் நூற்றுக்கும் மேற்பட்ட விருதுகளை தனி ஒரு பெண்மையாக இருந்து ஆங்காங்கே சென்று அங்கே நடக்கக்கூடிய கவியரங்கமாகட்டும், பட்டிமன்றமாகட்டும், அல்லது கட்டுரை போட்டி போன்ற எழுத்து போட்டிகளிலும் அதில் கலந்து கொண்டு அதில் முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசுகளை பெற்று மிகப்பெரிய ஆளுமைகளிடத்திலே மிக பெரிய விருதுகளை எல்லாம் பெற்று அவர் அவங்க நின்று போட்டோ எடுத்திருக்கக்கூடிய அந்த செய்தியை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது டிவியில் வந்து தெரியுதான்னு தெரியல, இதில் இந்த அம்மா வந்து நின்றுட்டு சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது விருதுகள் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மேன்மை மிகு அம்மா அவர்கள், ரங்கநாயகி கண்ணன் அவர்கள் மிக அற்புதமாக பேரும் புகழும் பெற்றிருக்கின்றார். அவரை வாழ்க வாழ்க. இது போன்று மேலும் பல கவிதைகளை எழுதி பல நூல்களை வெளியிட வேண்டும் என்று உங்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பு அளித்த M N TV நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுவது இலக்கிய செம்மல் புலவர் கோவிந்தராசு. நன்றி, வணக்கம்.